குக்கர்ல எத்தனையோ விதம் பார்த்திருக்கோம். இட்லி குக்கர் அதுவும் பியோர் பிராஸ்ல பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு அதுதாங்க பார்க்க போறீங்க. முன்ன காலத்துல எல்லாம் பயன்படுத்திட்டு இருந்த மாதிரி பெரிய சைஸ்ல பித்தளையிலான இட்லி பாத்திரம். பித்தளையில நம்ம அப்படியே சமைக்க கூடாது, அதனால உள்ள வந்து ஃபுல்லா அலுமினியம்ல கோட்டிங் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த பிளேட்ஸும் ஃபுல்லா வந்து அலுமினியம் தான். ஒரு பிளேட்ல நாலு இட்லி ஊத்துற மாதிரி மொத்தம் ஆறு இட்லி பிளேட் வரும் இந்த ஸ்டாண்டோட. இட்லி குழியும் நல்லா பெருசா அகலமா குழியா இருக்கு. இப்பெல்லாம் இந்த அளவுக்கு குழியா வந்து நமக்கு பிளேட்ஸ் கிடைக்கிறது இல்ல. இதுல ஒரே நேரத்துல இருபத்தி நாலு இட்லி வேக வைக்கலாம். இந்த மாதிரி விசிலும் நாபும் கொடுத்திருக்காங்க. இது வந்து நம்ம இந்த விசில் போடுற இடத்துல இது வந்து மாட்டி விட்டுக்கலாம். பிடிச்சிருக்கிறதுக்கு இந்த இடத்துல நாபை மாட்டிக்கணும். மூடியிலயும் நமக்கு அலுமினியம் கோட்டிங் கொடுத்திருக்காங்க. பாத்திரம் ஃபுல்லாவும் இந்த மாதிரி ஹேமர் டிசைன் வரும். ரெண்டு சைடும் இந்த மாதிரி கைப்பிடியோட பாக்குறதுக்கு ட்ரெடிஷ்னலாவும் இருக்கும். அதே சமயம் இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் டிசைனும் கூட. இந்த பெரிய இட்லி பாத்திரம், இது கூடவே நாலு தட்டு இருக்கிற மாதிரி இட்லி பாத்திரம், இது எல்லாமே நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல இப்ப அவைலபிள் இருக்கு. தேவை இருக்கிறவங்க வெப்சைட்டையும் விசிட் பண்ணலாம். ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணலாம்.